வணக்கம் வக்ரதுண்ட மகாகாய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போது ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு உன்னை வெல்ல யாரால் முடியும் ரிஷபராசி உன்னை வெல்ல யாரும் இல்லை ரிஷபராசி இந்த வீடியோ ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் பார்க்குறீங்கனாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃபேன்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ரிஷபராசியில் இருந்தாலும் தயவு கூர்ந்து இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள் அவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் முக்கியமாக நான் எதுவுமே சொல்லாமல் இந்த வீடியோவை முழுசாக கேட்டு இதை நீங்கள் டிசிஷனுக்கு வாங்க உங்கள் வாழ்க்கையில் முப்பது வருஷத்துக்கு பிறகு ஒரு கோல்டன் பீரியட் வருது அதை பற்றி தான் பேசக்கூடும் இதை விட்டுட்டிங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய வாய்ப்புகளை லூஸ் பண்ணக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு ரிஷபராசி எனக்கு மகர ராசிக்கும் ஈக்குவலாக பிடித்த ஒரு ராசி ரிஷபராசி ரிஷபராசியில் பிறந்தவர்களை பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது மாதா காரகன் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு வீடு அன்பு மற்றவர்கள் மேல் கருணை கைண்ட்ஸ் சொல்லுவாங்க அதாவது எதையுமே எதிர்பார்க்காத ஒரு அன்பு இந்த வீடியோவில் பல விஷயங்கள் பேச போகிறோம் சில முக்கியமான டீப் அனாலிசிஸ் ரொம்ப உற்று நோக்க போறோம் ரிஷபராசி என்பர்களுக்கு குணாதிசயங்கள் நேச்சர் நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கப் போகுது முப்பது வருஷத்துக்கு பிறகு ஏன் ஸ்பெஷல் ரிஷபராசி என்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் அவருடைய சனி பயிற்சி பலன்கள் புத்தாண்டு பலன்கள்லாம் நிறைய சேனலில் போட்டிருக்காங்க நீங்களும் பார்த்துருக்கீங்க நம்ம சேனலையும் போட்டிருக்கோம் இந்த சனிப்பயிற்சிக்கு ஒரு இதுவரைக்கும் இல்லாத ஒரு டைமென்ஷன் இருக்கு காலபுருஷன் முதல் ராசி தன்னுடைய பயணத்தை சனிஸ்வர பகவான் மேஷத்திலிருந்து தான் ஸ்டார்ட் பண்றார் தட் இஸ் முப்பது வருடங்கள் முன்னாடி அவர் தன்னுடைய பயணத்தை மேஷ ராசியில் ஆரம்பித்தார் கிட்டத்தட்ட தேர்ட்டி இயர்ஸ் பேக் அவர் மேஷராசியிலிருந்து தன்னுடைய பயணத்தை தொடங்கினார் மூன்று தலைமுறைகளுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல நேர்கள் பிறந்திருக்க மாட்டார்கள் சில பேர் பள்ளி பிரைமரி ஸ்கூலில் இருந்திருப்பாங்க சில பேர் வந்து காலேஜ் படிச்சிருப்பாங்க இன்றைக்கி ரிட்டையர் ஆகி அவங்க பசங்களே வந்து கல்யாணம் ஆயிருக்கும் பேரம்பி பார்த்துருப்பாங்க அப்படி இருக்கக்கூடிய இந்த சிறப்பு மிக்க சனீஸ்வர பகவான் மேஷம் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அவருடைய சைக்கிள் அந்த ட்ராவலுடைய முதல் படி மேஷம் கடைசி படி வந்து மீனம் அந்த ட்ராவலை கம்ப்ளீட் பண்ணக்கூடிய சர்க்கிள் மீனத்திற்கு கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகளுக்கு அப்புறமா வராது இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் மோட்சஸ்தானத்திற்கு வராது அது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் ஸோ பொதுவாக ரிஷபராசி உங்களுக்கு எல்லோர்கிட்டையுமே இந்த கலப்படம் இல்லாத ஒரு தாய் தாய்மைன்னு சொல்லுவோம் அம்மா இந்த தாய்மை மதர்லினஸுக்கு மட்டும்தான் கலப்படம் கிடையாது அக்பார்க் நூறு சதவிகிதம் அப்படி கோல்டு சொன்பம் அந்த மாதிரி உங்களுடைய மனசு இதை வந்து வீடியோ பார்க்கறாங்க பார்க்கல இதெல்லாம் தேவையில்லை எனக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நான் உண்மையை உறக்க சொல்றேன் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு தாய்மையான உள்ளம் மகரத்துக்கு ஈக்குவல ஏன் பிடிக்கும் சொல்றேன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு தாய் உள்ளம் என்பது எல்லோரையும் பெத்த பசங்களும் மற்ற பசங்களும் கூட தான் பெத்த குழந்தைக்கு ஈக்குவலாக உண்மையாக நினைக்கக்கூடியது ரிஷபராசி ஒரு நண்பர்கள் இருக்கட்டும் கணவன் மனைவி இருக்கட்டும் மனைவி கணவன் இருக்கட்டும் உண்மையான அன்பு உண்மையான பாசம் தாய்மை தாயுள்ளம் கொள்வது ரிஷபராசி என்பர்கள் அதனால தான் ரிஷபராசிக்கு வந்து இவ்வளோ பவர்னு சொல்கிறோம் அந்த தாய்மை சக்தி உலகத்தில் மழை பெய்கிறதுக்கு முக்கிய காரணம் ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னு சொன்னால் மிக இல்லை அது உண்மை அப்போ இவ்வளவு மனசு எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்க வேண்டும் நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இதை எல்லாம் செய்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவர்களுக்காக வாரி இறைத்து அன்பை வாரி கொட்டி நம்பிக்கையை வாரி கொட்டி உங்களுடைய உணர்வை வாரி கொட்டி நீங்கள் கண்டது ஏமாற்றம் பல இழப்புகளுக்கு அப்புறமும் கூட அதை மறந்து மறுபடியும் திருப்பி முதலேந்து அன்பு காமிக்கிறது வாலண்டரியாக எல்லாருக்கும் வந்து அன்பு காமிப்பது அதாவது ஆத்மார்த்தமாக இருக்கக்கூடியது ரிஷபராசி அப்போ ரிஷ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் என்னன்னா எமோஷனலாக ஒரு பாண்டு எல்லார்கிட்டையும் கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு எனக்கு திருப்பி இவங்க அன்பு கொடுக்கலையே அது ஒரு வழி அது தீராத வழி சரி அன்பு கொடுக்கலை விட்டுடுங்க இவங்க துரோகம் பண்ணுறாங்களே நம்பிக்கை துரோகம் பண்றாங்க அதுவும் எனக்கு அந்த ஆதங்கம் அந்த அந்த காயத்துடைய ஆழம் சரி இதெல்லாம் ஒரு பக்கம் பெற்ற குழந்தைகள் பெத்த குழந்தைகள் நம்ம வந்து நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்கிறாங்கன்ற வலி ரணம் இந்த குழந்தைங்களை பெற்று வளர்க்குறதுக்காக நான் பட்ட சிரமம் எவ்வளோ நான் செய்த தியாகங்கள் என்ன எல்லாம் அவ்வளவுதானா இப்படியே போயிடும் வாழ்க்கை என் வாழ்க்கை இதோடு முடிஞ்சு போச்சா வெறும் வலி காயம் ரணம் இதோட தியாகம் இதோட முடிஞ்சு போச்சு என் வாழ்க்கையில் நல்லதே கிடையாதா அப்படின்னு கேட்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம் நான் நல்லதை தானே செய்கிறேன் மூன்றாவது கேள்வி உங்க மனசுல வரக்கூடிய மூன்றாவது கேள்வி ரிஷபத்திற்கு நான் நல்லதை தானே நல்லதை தான் செஞ்சேன் வேலை செய்கிற இடத்துல உண்மையாகவே பாலிடிக்ஸ் பண்ணாமல் நான் வந்து என் வேலையை பார்த்தேன் மற்றவர்கள் கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸ் அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது ஹெல்ப்பும் பண்ணேன் எக்ஸ்டென்ட் போய் ஒரு ஸ்டெப்பு கீழே போய் ஹெல்ப் பண்ணேன் பல பல லெவல் கீழே வந்து ஹெல்ப் பண்ணேன் ஆனால் என்னை பற்றி நான் யாருக்கு உதவி பண்ணணும் அவங்க என்னை பற்றியே என்னுடைய மேனேஜர்கிட்ட தப்பாக பேசுகிறாங்களே பின்பக்கம் காசிப்பிங் பண்ணுறாங்களே வலிக்குது இது ஒன்று இவங்களோட நான் வந்து இவங்களை கலிகா கூட நான் பார்க்கல இவங்க கூட பிறந்த ஒரு பிரதர் சிஸ்டராக நான் பார்த்தேன் ஆனால் எனக்கு இப்படிப்பட்ட துரோகத்தை பண்ணிட்டாங்களே என் வேலையே போகிற அளவுக்கு பண்ணிட்டாங்க சில பேருக்கு வேலையும் போச்சு நான் என்ன தப்பு பண்ணேன் இந்த கம்பெனிக்காக உண்மையாக உழைச்சேன் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை பத்து வருஷம் அஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆனால் என் கம்பெனி என்ன டிஷ்யூ பேப்பர் மாதிரி தூக்கி எரிஞ்சிருச்சு இது நான்காவது நான் பெற்ற குழந்தைகள் என்னை புரிஞ்சுக்கலையே நான் உயிருக்கு உயிராக காதலிச்சு கல்யாணம் பண்ண மனைவி கணவன் என்னை புரிஞ்சுக்கலையே இதோடைய வலியுடைய ஆழம் நான் எங்கே போய் சொல்வது ஆக வீட்டில் நிம்மதி இல்லை என் நான் கேட்ட அன்பு கிடைக்கல நான் நிறைய கொடுத்துட்டேன் வருஷ கணக்கில் கொடுத்துட்டேன் தேஞ்சிட்டேன் செருப்பாக இந்த உடம்ப தேய்ச்சி போட்டிருக்கேன் இந்த குடும்பத்துக்காக பதில் ஜீரோ நான் அன்பு வச்சுட்டேன் என் புருஷன் மேலே பொண்டாடி மேலே அன்பாக இருக்கேன் குழந்தைங்க மேலே இருக்கா எனக்கு ஜீரோ ஆபீஸ் போனேன் யாருமே செய்ய முடியாத ஃபேமிலியெல்லாம் கூட சில சமயம் தியாகம் பண்ணி நான் வேலை செஞ்சேன் உண்மையாக இருந்தேன் பெரிய ஜீரோ அவமானம் தான் மிச்சம் அவ பெயர் அதுதான் மிச்சம் நாலு எங்கள் அப்பா அம்மா கூட என்ன புரிஞ்சுக்கலையே என் உயிர் தோழி என் உயிர் தோழன் அவன் கூட எனக்கு உதவி பண்ணலையே என்னாலுமே என் புரிஞ்சுக்கலையே தட்டி போகிறான் இதெல்லாம் இருந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வரக்கூடிய இந்த முப்பது வருஷத்துக்கு வர அப்புறம் வரக்கூடிய இந்த மாற்றமானது ஒரு கேம் சேஞ்சராக வருது இதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம் ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்தோம்னா இப்போ எமோஷனலாக இந்த விஷயங்கள்லாம் எவ்வளோ அதாவது வாழ்க்கையில் வந்து எமோஷன் இல்லாமல் ஒருத்தர் இருக்கவே முடியும் அப்படி வாழ்கிற வார்த்தை ஒரு பிணம் வாழ்க்கை மாதிரி தான் அப்போ இந்த ப்ராக்டிக்கலாக என்ன சொல்கிறோம்னா முதல் விஷயம் அளவுக்கு அதிகமாக நீங்கள் மற்றவர்கள் மேல் அன்பு வைப்பதை நிறுத்த வேண்டும் உடனடியாக உங்களுக்கு அப்புறம் தான் ஒரு ஃப்ளைட்டில் போனால் கூட உங்கள் மூஞ்சியில் முதல்ல மாஸ்க் வைகின்றான் குழந்தை பக்கத்தில் இருக்கவங்க அப்புறம் ஹெல்ப் பண்ணுங்கிறான் இப்போ நான் சொல்றது ஒரு தாரக மந்திரம் ரெண்டாவது மற்றவங்களுக்காக கடன் வாங்கி கொடுக்கறது ஃப்ரீயாக மற்றவங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ணுறது மற்றவங்களுக்காக பண உதவி செய்வது மற்றவங்களுக்காக ஃபினான்ஷியல் பேர்டன் பண சுமையை சுமப்பது மற்றவங்களுக்காக பணத்தினால் வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்றுக்கிறது இதெல்லாம் உடனடியாக நீங்கள் நிறுத்த வேண்டும் ஏன் இதை நிறுத்தணும் அளவுக்கு மிஞ்சினால் அமூர்தமும் நஞ்சு ரெண்டாம் கிளாஸில் சொல்லிக் கொடுத்த பாடம் திருப்பி நான் சொல்லித்தரேன் தரேன் அன்பு அளவோடு இருந்தால் ஒரு கோடு போட்டு அந்த கோடுக்குள்ளே அவங்களையும் உறவிடாமல் நீங்களும் வராமல் இருந்தீங்கன்னா அது லாங் ஸ்டாண்டிங்க்கு ரொம்ப சேஃப் கொஞ்சம் அந்த எமோஷ்னலாக அப்படி பாண்டாகி உள்ளே போனீங்கன்னா நீங்களும் காலி உங்களை அவங்க காலி பண்ணுறதுக்கு நீங்கள் இன்விடேஷன் பத்திரிகை வச்சு அவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம் இதுதான் இன்றைய உலகம் வித் ரிய நிதர்சன உண்மையோடு நீங்கள் எப்பவும் இணைந்து பயணிக்க வேண்டும் வாழ்க்கையில் இது உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் தான் சொல்றேன் ஆக ரிஷபராசி என்பர்களுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு உங்களை வெல்ல யாரால் முடியும் எனக்கு ரொம்பவும் பிடித்த ராசி மகர ராசிக்கு இணையான ரிஷபராசி உங்களுடைய வாழ்க்கை இப்பொழுதிலிருந்து மிக பெரிய திருப்பங்களை சந்திக்கவிருக்கிறது இதுவரை இல்லாத அளவிற்கு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வாழ்க்கை உச்சத்தை எட்டப் போகிறது என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்